கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆமேன். இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சில சில காரியங்களை பார்த்து சத்துரு சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த நாளிலே நடந்து கொண்டிருக்கலாம். அதை குறித்து கவலைப்படாதீங்கள், அதை குறித்து துக்கப்படாதீங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இன்றைய நாளிலே சந்தோஷப்படுகிற சத்துரு ஒரு நாளிலே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போகிறான். கர்த்தர் அப்படியாய் நிச்சயமாகவே இன்றைய நாளிலே நான் விழுந்து போனேன் என்று பலர் பார்த்து நம்மை ஏளனமாய் பார்க்கலாம், சந்தோஷப்படலாம். ஆனால் கர்த்தர் இன்றைய நாளிலே சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாய் யார் சந்தோஷப்படுகிறார்களோ அவர்களுக்கு முன்னாடி நான் உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அந்த சத்துரு ஆச்சரியப்பட போகிறான். சத்துருவாய் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போகிறார்கள். கர்த்தர் இவனை இப்படி எப்படி மாற்றினார், எப்படி உயர்த்தினார் என்று ஆச்சரியப்படத்தக்க. அது எந்த விதத்தில் நீங்கள் விழுந்திருந்தாலும், எந்த சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். நிச்சயமாகவே நீங்கள் இன்றைய நாளிலே என்னை பார்த்து மற்றவர்கள் ஏளனமாய் பார்க்கிறார்கள், ஓ என்னை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்று கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னார், நிச்சயமாகவே நீ விழுந்தால் விழுந்தாலும் நீ எழுந்திருப்பாய், உன்னை எழுந்திருப்ப பண்ணுவேன், என் வலது கையை பிடித்து என் வலது கையினாலே பிடித்து உன்னை நான் தூக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நின்று பாருங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற பொழுது சத்துரு வெட்கப்பட்டு போக போகிறான். கர்த்தர் அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அன்பின் தகப்பன், இந்த நாளிலே கர்த்தர் பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, சத்துரு இந்த நாளிலே சந்தோஷப்படலாம், ஆனால் ராஜாதி ராஜாவும் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறவர் நீ பெரிய காரியங்களை செய்கிற பொழுது சத்துரு வெட்கப்பட்டு போகும்படியாக கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.